அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி கடவுளை சரணடைந்த மான் அப்படின்றது ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு காட்டில் நிறை மாத கர்ப்பிணியான மான் புல் மேய்ஞ்சிட்டு இருந்ததாம். அப்போது தூரத்தில் இருந்த புலி மானை வந்து பார்த்துடுச்சான். எப்படியாவது இந்த மானை அடித்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக ஓடி வருதாம். இதை வந்து மான் கவனிச்சிட்டு தான். அதனால் எவ்வளோ வேகமாக ஓட முடியுமோ அவ்வளவு வேகமாக மான் ஓடி ஒரு ரொம்ப அடர்த்தியான மரங்கள் இருந்த காட்டுக்குள்ளே நுழைஞ்சிடுச்சான் மான். பின்னாடியே துரத்தி வந்த புலியும் அங்கே வந்துடுச்சான். கொஞ்ச நேரத்தில் காட்டில் மரங்கள்லாம் ஒன்றோட ஒன்று உரசி தீ பிடிச்சிடுச்சான். வேகமாக தீ பரவ ஆரம்பிச்சுதான். இதை பார்த்த மான் முன்பக்கம் போனால் நெருப்பு, வந்த வழியே போகலான்னு பார்த்தா புலி நிற்கிது, என்ன செய்யறதுனே தெரியலையே அப்படின்னு திகைச்சு நின்றுடுச்சான். அப்போ பார்த்து அந்த மானுக்கு பிரசவ வலி ஏற்பட்டுதான். மான் என்ன பண்ணுச்சான், அமைதியாக ஒரு மரத்தினோட அடியில் போய் படுத்துக்கிச்சான். படுத்த உடனே அந்த மான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிச்சான். இறைவா, நீ தான் என்னையும் இந்த குட்டியையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிச்சான். பிறகு மானுடைய முழு கவனமும் தான் குட்டி போடுறதுலையே இருந்துச்சான். இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் மானை துரத்தி வந்த புலி காட்டில் தீ வேகமாக பரவுறத பார்த்துடுச்சான். ஐயையோ, இங்கே கொஞ்ச நேரம் நம்ம இருந்தோம்னா கடைசியில் நாமளே இந்த தீயில மாட்டிப்போம் போல தெரியுது, மானம் வேணாம் ஒன்றும் வேணாம், உயிர் பிழைச்சா போதும்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டம் ஓட ஆரம்பிச்சிச்சான் புலி அந்த இடத்த விட்டு. வேற ஒரு பக்கம் இந்த காட்டு தீயோடைய வெப்பம் தாங்காமல் மேகம்லாம் ஒன்றா சேர்ந்து மழை பொழிய ஆரம்பிச்சுதான். மழை பொழிய ஆரம்பித்த உடனே அந்த காடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அணைய ஆரம்பிச்சுதான். காட்டு தீ முற்றிலுமாக அணைஞ்சிடுச்சான். கொஞ்ச நேரம் கழித்து மானுக்கும் அழகான குட்டி பிறந்துதான். மான் தன்னோட குட்டியோட புறப்பட தயாரானதான். அப்போது மான் மறுபடியும் இறைவனுக்கு நன்றி கூறியதான்.
இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, பிரச்சனைங்க நம்மளை சுற்றி துரத்தும் போது நாம் அதை எதிர்த்து போராடாமல் அமைதியாக இருந்தாலே எல்லாமே சரியாயிடும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.